அனைவருக்கும் வணக்கம். அரசியலும் மக்களும். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. அதாவது உலகத்து உயிர்களெல்லாம் மழையை எதிர்பார்த்து வாழ்கின்றன. அதுபோல மக்கள் அனைவரும் அரசனின் செங்கோல் ஆட்சியை எதிர்பார்த்தே வாழ்கின்றார்கள் என்று அரசியலுக்கும் மக்களுக்கும் உள்ள நெருக்கத்தை திருவள்ளுவர் சொன்னதை நம்மால் மறக்க முடியுமா? முன்னாள் அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் மக்களாட்சி பற்றி குறிப்பிடும் போது, democracy is the government of the people, for the people, by the people. அதாவது மக்களால் மக்களுக்காக மக்களே செய்யும் ஆட்சி மக்களாட்சி என்று சொன்னார். ஆனால் இன்றைய மக்களாட்சிக்கு அரசியல்வாதிகள் சொல்லும் விளக்கம் என்ன தெரியுமா? ஃபார் the people என்றால் மக்களை விட்டு விலகியே இரு, தேர்தலை தவிர. பை the people, மக்களை விலை கொடுத்து வாங்கு. கடைசியாக ஒன்று, சிலர் கேள்வி கேட்பார்கள், அவர்களை அப்படியே அவுட் செய்துவிடு, அதற்கு பெயர்தான் ஆஃப் the people. இப்படி போகிற மக்களாட்சியில் அரசியலுக்கும் மக்களுக்கும் வெகு தூரம் என்பது மட்டும் தெளிவாகிறது. ஆசிரியரின் மகன் ஆசிரியர், வக்கீலின் மகன் வக்கீல், மருத்துவரின் மகன் மருத்துவர், அரசியல்வாதியின் மகன் அரசியல்வாதி. ஆனால் ஏழையின் மகன் மட்டும் ஏழையாகவே இருக்க வேண்டுமா? தலைவனுக்காய் தீக்குளிக்க தொண்டன் வேண்டும், கட்சிகளுக்கு போஸ்டர் ஓட்டவும் கட்சி கொடி கட்டவும் தொண்டன் வேண்டும், வாக்குகளை சிந்தாமல் செதறாமல் போடுவதற்கு மக்கள் வேண்டும். ஆனால் பதவிக்கு மட்டும் பணம் படைத்தவர்கள் வேண்டுமா? என் வாழ்வும் ஒரு நாள் விடியும் என்று உறங்கும் பாமர மக்களுக்கு அரசியலும் அரசியல்வாதியும் அரசியல் கட்சிகளும் என்ன சொல் என்ன செய்து கொண்டிருக்கின்றன தெரியுமா? ஆறு மணிக்கு ஒருவர் மீது செருப்பு வீசப்பட்டால் அது அடுத்த நிமிடமே எல்லா தொலைக்காட்சிகளிலும் முதன்மை செய்தியாகி விடுகிறது. வீசப்பட்ட செருப்புக்கு முனியாண்டி செருப்பு கம்பெனி என்று தேசிய விளம்பரம் உடனே கிடைத்து விடுகிறது. ஊடகத்தின் வியக்க வைக்கும் வளர்ச்சியின் பயனாக ஆளுக்கு ஒன்றல்ல ஒன்றிற்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி சேனல்கள் வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட அதை அரசியல் பிரச்சார மேடையாகவே பயன்படுத்தி வரும் அவல நிலை. மக்களின் நாடி துடிப்பை அரசியல் கட்சிகள் கணிக்கவும் புரிந்து கொள்ளவும் அதற்கேற்ப நாள்தோறும் வழ்த்தி அடிக்க பழகிக் கொள்ளவும் ஒவ்வொரு நாளும் தன் கட்சியின் சாதனைகளை மாறுதட்டவும் மற்ற கட்சியினரின் சோதனைகளை படம் பிடித்து காட்டவும் தவறுவதே இல்லை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு முந்தைய நாள் வரை காணாமல் போயிருந்த இலங்கையின் யுத்தம் எனும் செய்தி அறிவிப்பு வெளியான அடுத்த நொடிகளிலேயே முதன்மை செய்தியாக மாறியதும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரம் என வெடித்ததின் காரணம் இந்த அரசியல் கணிப்புகள் மட்டுமே. தேர்தல் முடிந்த மூன்றாவது நாளே ஈழமாவது சோளமாவது எங்கேயாவது ஒரு ரெஸ்ட் எடுக்கு போய் நிம்மதியா ரெஸ்ட் எடுப்போம்பா என தலைவர்கள் கலந்து கொண்ட கொடுமை மட்டும் அக்மார்க் உண்மையாக நடந்தேறி விட்டது. தன் ஓட்டை எண்ணுகின்ற நோ
எங்கள் மூச்சு சுட்டிகள் தொடர்கிறது.
தேர்தல் களத்தின் போது மட்டும் தமிழனின் உயிர் அரசியல் கட்சிகளுக்கு துருப்புச் சீட்டு. தேர்தல் முடிந்ததும் அடுத்த தேர்தலுக்கான இருப்பு சீட்டு. ஈழம் என்று கூட சொல்லக்கூடாது, இலங்கை என்றுதான் சொல்ல வேண்டும் என கங்கணம் கட்டியிருந்தவர்கள் கூட தனி ஈழம் என தாவியதற்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் தவிர வேறு எந்த காரணமும் இல்லை என்பதை என்னை போன்ற அரசியல் குழந்தை நன்கு அறியும். அது மட்டுமா, காவிரி நீரும் முல்லை பெரியாரும் படுகிற பாடு என்ன தெரியுமா? இந்தியாவின் தேசிய கட்சிகள் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் இருந்து கொண்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம் என்கிறார்கள். ஆனால் அதே கட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தண்ணீரை திறந்து விட்டே ஆக வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இவர்களின் தலைமையோ எதுவும் பேசாமல் ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்தையும் தனதாக்க முயற்சித்து வருகிறது. இவற்றுள் மக்களின் நிலைப்பாடுதான் என்ன? பழைய குருடி கதவை திரடி என்பது போல பட்டினி சாவுகளும் விவசாய தற்கொலைகளும் செய்தித்தாளில் செய்தியாக மாறுவதுதான். காலையில் மக்களுக்கு ஒரு கட்சியின் மீது இருக்கும் எண்ணம் மாலையில் மாறிவிடுகிறது. சரி, இரண்டு பேருமே அப்படித்தான், மூன்றாவது நபருக்கு ஓட்டு போடலாமா என யோசிக்கும் மக்களை எங்கும் பரவலாக காண முடிகிறது. ஒரு தலைவர் வாக்குறுதி சுருக்கு பையை திறந்து அள்ளி விடுகிறார் என்றால் கொஞ்சம் கவனியுங்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு இந்த திட்டத்தில் இருந்த நிலைப்பாடு என்ன? இந்த திட்டத்தை நிறைவேற்ற இவர் வைத்துள்ள வழிமுறைகள் தான் என்ன என்று உங்களுக்குள்ளே சில கேள்விகளை கேளுங்கள். நிலவில் நிலம் வாங்கி தருவேன் என்றவுடன் மொட்டை மாடியில் படுத்துக் கொண்டு நிலவை பார்த்து கொட்டாய் விட்டால் அடுத்த தேர்தலுக்கு ஆளுக்கு நான்கு நட்சத்திரம் என்ற வாக்குறுதிகள் வந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். இவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் மக்களின் பிரதிநிதிகளாக அனுப்பி வைத்தால் இவர்கள் தன் பதவியை பயன்படுத்தி அதிகாரத்தால் மிரட்டி முடிந்தால் அரிசியை கடத்துகிறார்கள், முடியாவிட்டால் ஆளையே கடத்துகிறார்கள். அரசியல்வாதிகளை மட்டும் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்திவிட்டு மக்களை மட்டும் மனுநீதி சோழனாய் காட்ட என் மனம் மறுக்கிறது. காரணம், இன்றைய மக்கள் நாளைய அரசியல்வாதி.
முறச்சோற்றிற்கும் ஒரு ஒரு படி குழம்பிற்கும் குழு குழு மதுபானத்திற்கும் தன் ஓட்டை எண்ணுகின்ற நோட்டுகளாக மாற்றுகின்ற பண்டமாற்று பழக்கம் அல்லவா இன்றைய தேர்தல்களில் நடந்தேறி வருகிறது. இனியும் நாங்கள் இவர்களை விட்டு வைக்க மாட்டோம். இனி வரும் காலங்களில் நாங்களும் அரசியல் களத்தில் இறங்குவோம். அரசியல் ஒரு சாக்கடை என்று மூக்கை பொத்திக் கொண்டு போனால் மட்டும் சாக்கடை தூய்மையாகி விடுமா? இன்னும் பல விஷக்கிருமிகள் உற்பத்தியாகிக் கொண்டுதான் இருக்கும். அரசியல் சாக்கடையை தூர்வாருவோம். ஆரோக்கியமான அரசியலை நாங்கள் படைப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பிள்ளைகளுக்கு அரசியல் தெரியுமா என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். இவ்வளவு அரசியல் தெரிகிறதே. ஆபிரகாம் லிங்கனினுடைய கெட்டிஸ்பர்க் உரையை மிக சாதுரியமாக திருப்பி சொன்ன அந்த நிலையிலே இருந்து ஈழத்துக்கும் இலங்கைக்கும் இருக்கிற வேறுபாடு வரையில் அனுவித்யாவின் பேச்சில் அத்தனையும் வந்து விழுந்தன.
நன்றி.
இங்கே மிக பலருக்கு இலங்கைதான் சரி, ஈழம் பிழை என்று இன்னமும் கூட நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சங்க இலக்கியம் பட்டினப்பாலையிலேயே ஈழத்து உணவு வருகிறது. ஈழத்து பூதந்தேவனார் சங்க இலக்கியத்தில் பாடல்களை எழுதியிருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கிய ஈழத்து பூதந்தேவனாரிலிருந்து இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஈழத்து அடிகள் வரையில் ஈழம் என்பது தொடர்ச்சியாய் நம்மோடு தொடர்புடையது என்பதை அரசியல்தானே மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். எனவே அனுவித்யாவின் பேச்சில் உலகளாவிய பார்வையும் இருந்தது, உள்ளூர் பற்றிய நோக்கும் இருந்தது. உன் பேச்சு சிறப்பாய் இருந்தது. பாராட்டுகள் அனுவித்யா.
நன்றி.
சிங்கப்பூருக்கு சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு சாமானியமாக ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் அவசர அவசரமாக என்னை சந்தித்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். எங்க போறீங்க, இவ்வளவு வேகமா போறீங்களே அப்படின்னா, எங்க தொகுதி எம்பி வந்து ஆபீஸ்ல இருக்கிறாரு, அவங்களுக்கு போய் நாங்க ஹெல்ப் பண்ணணும். இதுதான் அந்த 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 பெண்மணி சொன்ன வார்த்தை. நான் சொன்னேன், எதற்காக அந்த தொகுதியினுடைய எம்பிக்கு நீங்க ஹெல்ப் பண்ண போகிறீர்கள் என்று கேட்டவுடன் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அந்த தொகுதியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியினுடைய ஒரு அலுவலகத்திற்கு வர வேண்டும், பொதுமக்கள் அவர்களை சந்திக்கலாம் என்கின்ற முறை அங்கே இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், உங்கள் ஊர் போல இல்லை, இந்த ஊரில் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள், அதனால் தான் இந்த அலுவலகம் நடக்கிறது என்று சொன்னார்கள். அதை ஒரு செய்திக்காக சொல்லுகிறேன். இந்த நாட்டில் அரசியல் தாழ்ந்து கிடக்கிறது என்றால் அதற்கு இரண்டுதான் காரணம், மக்கள், அதுவும் படித்தவர்களும் பாமரர்களும். படித்தவர்களுடைய அலட்சியமும் பாமரர்களுடைய அறியாமையும் தான் அரசியல் தாழ்ந்து போவதற்கு காரணம் என்கின்ற அந்த விஷயத்தை அற்புதமாக உள்ளடக்கி பேசிய அனுவித்யாவிற்கு பாராட்டுக்கள்.
நன்றி.
அனுவித்யாவை உண்மையில் நான் பாராட்டுகிறேன். அனுவித்யாவினுடைய வயது எனக்கு இருந்த பொழுது அரசியலின் அரிச்சுவடி ஆரம்ப பாடம் கூட எனக்கு தெரியாது. உண்மையிலேயே இன்றைய இளம் சிறார்கள் எந்த அளவுக்கு சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்பதனுடைய நல்லடையாளம்தான் அனுவித்யாவினுடைய பேச்சு.
நன்றிங்கய்யா.
நான் அப்ரஹாம் லிங்கனை நிரம்ப படித்தவன். அப்ரஹாம் லிங்கன் நண்பர் சுபவீ சொன்னது போல அந்த கெட்டிஸ்பர்க் உரை government for the people, by the people, of the people என்பதற்கு இப்படி ஒரு விளக்கத்தை என் வாழ்வில் இதுவரை நான் கேட்டதில்லை. ஆனால் அற்புதமான இன்றைய சூழலுக்கு பொருந்துகிற அரசியல் எவ்வளவு மலினப்பட்டு விட்டது என்பதை வெளிப்படுத்துகிற விளக்கம் ஒன்று. உன்னுடைய பேச்சில் நான் மிகவும் ரசித்த ஒரு செய்தி, பண்டமாற்று என்ற ஒரு வார்த்தையை நீ பயன்படுத்தினாய். இன்றைக்கு நம்முடைய தலையெழுத்தை நாம் எழுதிக் கொள்வதற்காக நம் கையிலே வழங்கப்படுவதுதான் அந்த வாக்குச்சீட்டு. நம் விதியை எழுதுகிற வாக்குச்சீட்டை நாம் ஐநூறு ரூபாய்க்கு விற்க தலைப்பட்டு விட்டோம். எனவே நாம் பணத்தை பெற்று வாக்கை தருவது என்று வந்தால் இதைவிட ஒரு மோசமான பண்டமாற்று எதுவும் இருக்க முடியாது. இது தேர்தல் என்பது பண்டமாற்று வியாபாரமாக சீரழிந்து விட்டது என்று நீ சொன்ன ஒன்றுக்காகவே உன்னை நான் பாராட்டுகிறேன்.
நன்றி ஐயா.
உன்னுடைய அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு ரொம்பவும் வியப்புக்குரியது. உன்னிடம் நான் காணுகிற மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், சுபவீ அவர்களும் அன்பிற்கினிய பர்வியன் அவர்களும் சொன்னார்கள், நீ தாய்மொழி வழி கல்வி படிப்பவள் என்று. தாய் தமிழ் மொழி வழியில் தமிழ் வழி கல்வியில் படிக்கிறாய்.
ஆமையா.
எப்பொழுதுமே தாய்மொழி வழியாக கல்வி பெறக்கூடியவர்கள்தான் சிறப்பாக சிந்திக்கும் ஆற்றலை பெறுவார்கள் என்பதற்கு நீ ஒரு அடையாளம். உன்னை பார்த்தாவது ஆங்கில மோகம் உள்ள பெற்றோர்கள் திருந்தட்டும்.
நன்றி ஐயா.
அற்புதம்.